Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக குறைஞ்ச பொருட்களில் 4 நாள் ஆனாலும் கெடாத அளவுக்கு இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் 1 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். 300 கிராம் உருளைக்கிழங்கு, 150 கிராம் கேரட்டு. உருளைக்கிழங்குல தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பேப்பர் டவல்லையோ அல்லது துணியிலையோ இந்த மாதிரி ஒத்தி எடுத்து ஈரம் இல்லாத அளவுக்கு எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுடலாம். உருளைக்கிழங்கை போட்டு கலந்து விட்டு ஒரு 5-6 நிமிஷம் வேக விடணும். இடையில அடிக்கடி கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கணும். இப்போ இதில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கூடவே கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் 3 டீஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இந்த 2 டீஸ்பூன் உப்பே சரியாக இருக்கும். இதோடையே நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஒரு நிமிஷம் கேரட்டை எண்ணெயிலேயே வதக்கி விடணும். கேரட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இந்த கேரட் உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டு கலந்து விட்டுறலாம். புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு எப்படியும் ஒரு 5-6 நிமிஷம் பிடிக்கி, அது வரைக்கும் இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். இன்னும் கூட தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. 4-5 நாள் ஆனாலும் கெடாத அளவுக்கு அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த கேரட் உருளைக்கிழங்கு தொக்கை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.